இல்ல அது உணர முடியலன்னு. அப்படியா, ஒரு விசிறி கொண்டு வருவோம்னு. ஒரு பனை ஓலை விசிறி தானே இந்த காலத்துல எல்லாம். இது மாதிரி கண்டுபிடிப்புகள்லாம் வரலையோ இல்லையோ, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஃபேன் இருந்திருக்கலாம். விசிறி எடுத்துட்டு வந்த உடனே சுவாமி சொன்னார், இப்ப வீசி பார்ப்போம்னு. எங்க இருந்தா காத்து வரலையே, அந்த விசிறி அந்த ஃபேனை உருவாக்கலையே. இது என்ன பண்ணித்து, இருக்கிற காத்தை உணரும்படியா பண்ணித்து, அவ்வளவுதான். சுவாமி சொல்றார், மகான்கள் சன்னிதானத்துக்கு குருநாதால் சன்னிதானத்துக்கு போனா இந்த விசிறி மாதிரி பகவானை உணரும்படி பண்ணுவான்னு சொன்னார். இதுதான் சத்சங்கத்தோடைய பிரயோஜனம். மகான்களை நாடுறதோட பிரயோஜனம் என்ன? இருக்கக்கூடிய பகவானுடைய இருப்பை நாம உணரும்படியா பண்றது சாதுக்கள், மகான்கள், குருநாதாள் தான். அதனால யோகிராம்சுருத்மார் மகாராஜுக்கு ஞானானந்த சுவாமி விசிறியே கொடுத்தார். சுவாமியால கொடுக்கப்பட்ட விசிறி அவர் கையில இருக்கிறது. ரெண்டு மகான்கள் அவர் கொடுத்திருக்கார். வாசுதேவான்.